சுரசான்னு ஒருத்தி எழுந்தாள். ரொம்ப பெரிய நாகக்கன்னிகை. அவள் வடிவம் எடுத்துண்டு, நான் என்னுடைய வாயை திறக்க போறேன், பிரம்மாவிடத்துல வரம் வாங்கி வச்சிருக்கேன், உம்மை இன்று எனக்கு உணவாக கொள்ளப் போகிறேன் அப்படின்னு வரம்னா இது என்னது அனுகூல சத்துருவா இருக்கார் இவர். ஏற்கனவே மைனாக்கம் தடுத்ததுன்னு பார்த்தா இப்போ இவ தடுக்கிறா, இவளும் கெட்டவ இல்லை, என்ன செய்யலான்னு அவளோட பேச்சுவார்த்தை கொடுக்குறார். தஸ்யாஹா சகாசம் தூதோகம் கமிஷ்யே ராமசாசனாத், ராமனுடைய ஆணையின் பேர்ல ராமதூத்தனா நான் போயின்னு இருக்கேன், நான் போயிட்டு வந்து உனக்கு ஆகாரமா போட்டமாங்கிறார். அப்பவும் பாருங்க, ஏன் அடிச்சுட்டு தானே போவோம், நாம இருந்தால் குறுக்க வந்து அவருக்கு என்ன சக்திக்கா குறைவு, ஓங்கி ஒன்று வச்சுட்டு போயிருக்கலாம் என்னால் உன்னை உணவா கொள்ளுவேன்னு பிரம்மா எனக்கு வரம் கொடுத்துருக்காருன்னு உடனே தான் அவர் திகைச்சு போயிட்டார். என்ன எல்லாருக்கும் கடவுளாக இருக்கார், ஒரு கடவுள் சொல்லியிருக்கார், தெய்வம் சொல்லியிருக்காருன்னா எப்பேற்பட்டவனும் மதிக்க தெரியணும். நாம இருந்தா அவர் சொல்லியிருக்காருங்கிறதுக்காகவே மதிக்க மாட்டேன் சுவாமின்னு. இன்னைக்கு இருக்கிற லோகம் அப்படித்தான், அன்னைக்கு இருக்கிற லோகம் அப்படி இல்லை. அதனால தான் இன்னைக்கு இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறோம். தேவான் பாவயத்தானேன தே தேவான் பாவயந்துவா பரஸ்பரம் பாவயந்தா சேயப்பரம் அவாப்சத்தான்னு கண்ணனே சொன்னார். ஏன் கர்மயோகம் வேணும் வேணும் அர்ஜுனா சொல்றேன்னால், உலகத்தை நான் அப்படியே ஒரு யந்திரமாட்டம் சுத்தின்னு இருக்கேன். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவா, எல்லாம் அன்னம் இருந்தால் தான் உலகம் வாழும், மழை பெஞ்சா தான் அன்னம் நிறையா வளரும். மழை பெய்யணும்னா கர்மங்கள் ஒழுங்காக இருக்கணும், கர்மம் இருக்கணும்னா யஜ்ஞம் ஒழுங்காக இருக்கணும், உன் கர்மத்தை நீ ஒழுங்காக செய்யணும். எல்லாம் அப்படியே சுத்துற சக்கரை மாட்டம், இந்த பல்லு அதில் படணும், அந்த பல்லு அதில் படணும், இப்படி சுற்றி விட்டா தான் இந்த உலகங்கிற சத்திரம் சுத்தும். அதுக்கு நீ எனக்கு உதவினே உனக்கும் மோட்சம், எல்லாருக்கும் மோட்சம். உதவாத நான் எம்பாட்டை பார்த்துக்கிறேன், உலக சத்திரம் சுத்துறதை பற்றி எனக்கு என்னன்னு சொல்லாதே. தேவர்களையும் படைச்சிருக்கேன், உன்னையும் படைச்சிருக்கேன். அனேன பிரசவிஷத்வம், நீ கொடுக்க வேண்டிய ஆகுதி பூஜை புனஸ்காரத்தை கொடு, அவர்களுக்கு உனக்கு வேண்டிய காற்று வெளிச்சம் மழை எல்லாத்தையும் கொடுப்பா. இப்படி ஒத்தருக்கொத்தர் அனேன பிரசவிஷ்யத்வம், இத்தால நீ சந்தோஷப்பட்டுக்கோ அத்தால நீ சந்தோஷப்பட்டுக்கோன்னு தேவர்களுக்கு நமக்கு இருக்கிற நெருங்கின உறவை சொல்லியிருக்கார். தெய்வங்களுக்கு கடன் பட்டிருக்கோம், ரிஷிகளுக்கு கடன் பட்டிருக்கோம், பித்திருக்களுக்கு கடன் பட்டிருக்கோம். 3 கடன் இருக்கு நமக்கு. ஒவ்வொருத்தனும் பிறக்கச்சேவே 3 கடனோட தான் பிறக்கிறோம். இப்போ இந்த பட்சம் மகாலய பட்சம், பித்திருக்களுக்கு இருக்கிற கடனை தீர்க்கிற பட்சம், ரிஷிகளுக்கு இருக்கிற கடன் அத்தியனம் பண்ணா போகும், தேவர்களுக்கு கடன் பூஜை பண்ணா போகும். ஆக ஏதோ கடன் இருக்கு, அதை தீர்க்கணும் இல்லையா? தேவர்கள்னு சொன்னா நம்பணும், சட்டுன்னு எதிர்த்து பேசிடக்கூடாது. இவ சொல்றது உன்னை முழுங்க போறேங்கிறா, ஆனா அந்த முழுங்கிறது கூட தெய்வத்தினிடத்துல பலம் வாங்கி வச்சிருக்கா, வரம் வாங்கி வச்சிருக்காள்னா நம்ம எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறதுக்காக ஒன்று செய்வோம். நான் போயிட்டு ராமகாரியத்தை முடிச்சுட்டு சீதையனுடைய செய்தியை தெரிஞ்சுன்னு வந்துடுறேன், வந்த பிற்பாடு நான் உனக்கு ஆகாரமாக வரேன். ரொம்ப நல்லதா பேசினார். தஸ்யாக சகாசம் தூதோகம் கமிஷ்யே ராமசாசனாத் கர்த்துமர்ஹசி ராமஸ்ய சாக்கியம் விஷயவாசினி ஆகமிஷ்யாமி தே வக்திரம் சத்தியம் பிரதிஸ்ருணோமி தே. நான் சொல்றது சத்தியம் சத்தியம், மாற்றி பேச மாட்டேன், நான் சொல்றதை கேட்டுக்கோ, போயிட்டு வந்துடுறேன்னால் அவ ஏத்துக்கிறதா இல்லை.
இல்லை, இப்போதே உன்னை உணவாக நான் சாப்பிட்டாக வேண்டும். சரி, இவரிடத்துல இனிமே பேச முடியாது, சற்று சாமர்த்தியமாக நடந்துக்கணும்னுட்டு அவர் தன் உடம்பை வளர்த்துண்டார். அந்த வாய்க்குள்ளே போக முடியாது. பெண்ணே, நான் உன் வாய்க்குள்ளே போகணும்னே, உடம்பு எனக்கு பெருசாக இருக்குது, நீ என்ன பண்ண போறேன்னு வேணும்னு கேட்டார். அவ இவ உடம்பை விட பெருசாக்கினா வாயை, அதை விட இவர் பெருசானார், அதை விட அவ வாய அண்ணாந்தா, அதை விட இவர் பெருசானார், அதை விட வாய அண்ணாந்தா. 10 யோஜனை, 20 யோஜனை, 30 யோஜனை, ஒத்தருக்கொத்தர் போட்டி. ரொம்ப பெரிய உருவத்தோடு இருக்கிறச்சே அதை விட பெரிய வாயானாரா? சட்டென்று சின்னதாக தன் உருவத்தை சுருக்கி கொண்டார். இதெல்லாம் அஷ்டமகா சித்தியினுடைய வழக்கங்கள். அணிமா, கரிமா, லகிமா, பிராகாமியம், வசித்வம், ஈசித்வம், இதெல்லாம் சித்திகள். பெரிய உடம்பு எடுத்துக்கிறது, சுருக்கமான உடம்பாக்கிடுறது, பாரமாக உடம்பாக்கிக்கிறது, லேசாக உடம்பாக்கிக்கிறது, இருந்த இடத்துலேருந்து அங்கே இருக்கிறத நகர்த்துறது, நீங்கள் உட்காந்துருக்கிற மொத்த பேரையும் என் வசத்துக்கு இழுத்துடுறது, இதெல்லாம் அஷ்டமகா சித்தியினுடைய வகைகள். அதனால் அவ்வளவு பெரிய உருவத்தை எடுத்துட்டவர் சட்டுன்னு உருவத்தை இவ்வளோ சின்னதாக சுருக்கின்றார். வேகமாக அந்த வாய்க்குள்ளே போனார். வாய் தான் குகையாட்டம் பெருசாக இருக்க, வாய்க்குள்ளே போய் ஒரு சுத்து சந்தோஷமாக சுற்றினார். வெளியில் வந்துட்டு அதே உருவத்தை எடுத்துட்டு, பெண்ணே உன் வாய்க்குள்ள உணவாக நான் போயிட்டு வந்தாச்சு, நான் போகலாமான்னுட்டோம். அவளும் தேவையில்லையே, ரொம்ப சாமர்த்தியக்கார பிள்ளையா இருக்க, அடி தடி சண்டைக்கு போவேன்னு பார்த்தா சண்டையே போடலை. எதிராளினா சண்டை போடணும், மேலும் சண்டை போட்டால் நேரம் வீண். அது ரொம்ப முக்கியம். வண்டியில் போயிட்டே இருப்போம், வேகமாக ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும், கோவிலுக்கு போயிட்டு இருப்போம். எது தாப்பில் ஒருத்தார் முற்றாப்பில் வந்து நிறுத்துவார். அவர் இறங்கி சண்டைக்கு வந்துடுவார். நாமளும் இறங்கி வேணும்னு சண்டைக்கு போனோம், அன்னைக்கு காரியம் நடக்க போகிறது இல்லைன்னு அர்த்தம். அவருக்கு ரொம்ப நேரம் இருக்குது சண்டை போடுறதுக்கு, என்கிட்ட அந்த நேரம் இல்லை. அப்போ ஏதோ மன்னிப்பாவது கேட்டுக்கொண்டு மேலே போடணும். அதை போல் சண்டையும் போடலை, அவளை அடிக்கவும் இல்லை, தப்பாகவும் பேசலை, வாய்க்குள்ள வேகமாக போயிட்டு வந்துட்டார் என்னால் அவர் செய்யும் கர்மத்துக்குள்ள அடங்கி இருக்கிற ராமகாரியத்தை பற்றின ஞானம். அந்த காரியம் முக்கியம்னா வளைஞ்சு கொடுக்கணும், இறங்கி போகணும், வினயத்தை காட்டணும். எனக்கு காரியம் முக்கியங்கிறதுக்காக சண்டை போடணுதா? போடக்கூடாது இல்லையா? அந்த ஞானத்தோடு சேர்ந்த கர்மத்தை தான் கண்ணன் விடாமல் சொல்லிட்டு இருக்கார். ஞானமே இல்லாத கர்மத்தை பண்ணிட்டு இருக்காதே அர்ஜுனா. பூ தொடுக்கிறோம், எதையோ நினைத்து கொண்டு கிடு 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 கிடுன்னு பூவை தொடுத்து பெருமாள் கொடுத்துட்டா. இந்த புஷ்ப கைங்கரியம் ஆண்டாள் சமர்ப்பித்தது. பெரியாழ்வார் பூ தொடுத்திருக்கார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பூ தொடுத்திருக்கார், குறும்பருத்த நம்பி பூ தொடுத்திருக்கார், கண்ணன் மதுரா நகரத்துக்கு வரச்சே மாலாக்காரருங்கிற ஒரு பூ தொடுத்து கொடுத்தார். இந்த நினைவுகளோட கதைகளை ஞாபகம் வச்சுட்டே தான் பூவை தொடுக்கணும். இது இல்லாம தொடுத்தோன்னா வரட்டுத்தனமான தொடுத்தல், அன்பே இல்லாம ஞானமே இல்லாம பூ தொடுக்கிறோன்னு அர்த்தம். இந்த ஞானத்தோட தொடுத்தால் அது ஞான யோகம் சேர்ந்த கர்மயோகமாகிறது. இது இல்லாமல் தொடுத்தால் பெருமாளுக்காக நடந்து போகிறோம், பாத யாத்திரையாக வருகிறேன்னு வேண்டினுட்டோம், ஊர்பட்ட கதையும் பக்கத்தில் இருக்கிறவரோட பேசிண்டு கைபேசி எல்லாத்தையும் பார்த்துண்டு, இதை விட இவர் வண்டியிலே போயிருக்கலாம், இது நடந்து ஒரு லாபம் இல்லைன்னா நான் ஏதோ வண்டியில் போயிட்டு இருந்தேன், பின்னாடி 2 பேரும் உட்காந்துருக்கோம், முன்னாடி இன்னும் ஒரு இருக்க காலியாக இருக்குது, இங்கேருந்து கிளம்பி திருப்பதிக்கு போகிறேன்னு வச்சுங்களேன்.
யாரோ ஒருத்தர் வழியில் நின்றுட்டு இருக்கார். அவரும் திருப்பதிக்கு தான் போகிறார், எனக்கு தெரியும். ஏன்னா முதல்ல நான் பார்க்கச்சே அவர் சொன்னார், தாராளமாக நான் அவரை கூட்டின்னு போகலாம், கூட்டினா அவரும் சௌக்கியமாக வருவார். அவர் இனிமேல் இந்த வண்டி பிடிச்சி அந்த வண்டி பிடிச்சி வந்து சேரணும். அவர் வழியில் நின்றுட்டு இருக்கச்சே பக்கத்தில் இருக்க மனைவி கேட்டா, அவர் வேணால் கூட்டின்னு போயிடலாமா, நேற்றுக்கு சொன்னாரே திருப்பதிக்கு போகிறேன்னுன்னார். அதெல்லாம் நாம் தனியாக போயிட்டு இருக்கச்சே அவர் எதுக்கு ஏற்றணும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நான் உடனே தடுத்துட்டேன். அவள் திருப்பி கேட்டா, ஏன் நாம் என்ன பேசின்னு போகிறோம், இங்கே ஒன்றும் ரகசியம் பேசுகிற இடம் இல்லையென்னால் நாம் ஏதோ பேசின்னு போவோம், அவர் வந்து அதெல்லாம் பொருந்துமானால். அப்போவே தெரிஞ்சு போச்சு சீனிவாச பெருமாளை பற்றி இவ பேச போகிறது இல்லைன்னு. அது சீனிவாசனை பற்றி பேசினா அவரை ஏற்றின்னு இருப்போமே, இல்லைன்னா அவர் அங்கே தான் போகிறார், அவரோட சேர்ந்து அதை பேசின்னு இருக்கலாம், பேச்சு வேற ஏதோ போகிறது. இதுதான் கூடாது. ஞான யோகம்னா ஞானமற்ற கர்மயோகம் கூடாது, ஞானத்தை உள்ளடக்கி கொண்டிருக்கிற கர்மயோகமாக இருக்கணும். எந்த கர்மத்தை செய்தாலும் நான் என்னத்துக்கு பிறந்திருக்கேன், எதுக்காக இந்த கர்மத்தை பண்ணுறேன், இதனால் பகவானுக்கு என்ன பிரீத்தி ஏற்படும், என் கைங்கரியம் எப்படி வளரும், கர்மம் எப்படி தொலையும், இதை பற்றின அறிவோடு செய்யறதா இருந்தால்தான் ஆஞ்சநேய சுவாமி அருளே அதுக்கு தான். மேலே படிக்கிறேன். கர்த்தும் காகரிஷ்யாமி தேவக்திரம் சத்தியம் பிரதிசிருணோமி விமானைஹி சம்பதத்பிஷ்ச விமலைஹி சமலங்கிருத்தே வஜ்ராசனி சமஸ்பர்சைஹி பாவகைரிப சோபதே. வேகமா மூன்றாவது தடங்களை நோக்கி முன்னேறுகிறார். பிளவமானந்து தம் திருஷ்டுவா சிம்ஹிகா நாம ராட்சசி. சிம்ஹிகான்னு ஒருத்தி சாயாகிராகி, மேலே வளர்ந்துருக்கச்சே கீழே நிழல் பட்டதுனால் இந்த நிழலை பிடிச்சி இழுத்து மேலே பறக்கிறவரை நிறுத்திடுவோம். மேலே இருக்கிற ஆளவை தொடவே வேண்டாம், அவருடைய நிழல் கீழே விழுந்துருக்கு, அந்த நிழலை இழுத்து மேலே பறக்க முடியல. ஆஞ்சநேயருக்கு இருக்கிற சக்திக்கு அவர் பறந்துட்டு இருக்கிறச்சே மேலே போக முடியல. யாரோ நம்மளை கீழே பிடிச்சி இழுக்கிறா போல் இருக்கே. சுக்ரீவன் நல்ல வேலைக்கு இவளை பற்றி ஜாகிரதைப்படுத்தியிருந்தான். அந்த கடல்ல சிம்ஹிகாங்கிறவ இருக்கா, அவ இழுத்தாலும் தடுத்தாலும் தடுப்போ ஜாகிரதையாரு. சட்டுன்னு புரிஞ்சுனுட்டார், ஓ நம்ம ராஜா ஞாபகப்படுத்தினது இவளை பற்றி தான் போல் இருக்கு, இவளை நாம் அணுக வேண்டிய முறையில தான் அணுகணும். மைனாக்கத்துக்கு இருந்தா மாதிரி பண்ணக்கூடாது, கீழே சுரசாவிட்ட நடந்தா மாதிரி நடத்தக்கூடாது. இவள் தீயவள், அதனால் இவளை ஒழித்து விட்டுத்தான் போக வேண்டும். சாயாயாம் கிருஹ்யமானாயாம் சிந்தையாமாச வானரஹ சாயாகிராகி மகாவீரியம் ததிதம் நாத்திர சம்சயா சதாம் புத்தியர்த்த தத்வேன சிம்ஹிகான் மதிமான் கபிஹி காயமாத்திரஞ்ச மேதாவி மர்மாணிச்ச மகாகபிஹி. சட்டென்று உடலை வளர்த்து கொண்டார். அவள் வாயில் சென்றார், ஓங்கி தன் முஷ்டியாலே அடித்தார், ரத்தம் கக்கி கொண்டு கீழே விழுந்தாள். மூன்றாவது தடங்கலும் முடிந்தது. அப்ப ஆகாசத்துல போயிட்டு இருக்கிற சித்தர்கள், சாரணர்கள், கேச்சரர்கள் அவர்கள்லாம் பஜனை பண்ணிட்டே போயிட்டு இருக்கா. அவர்கள் ஹனுமானுடைய வீரியத்தை பத்தி பேசின்னு போறா. என்னமா தாண்டார், என்னமா குதிக்கிறார், என்ன சக்தியோட ஆகாசத்துல பறக்கிறார், இதெல்லாம் ஒருத்தர் பேசிட்டே போறாரா?
ஆனால் பக்கத்தில் இருக்கிற சொல்றார், அதென்ன அவருடைய காரிய சாமர்த்தியத்தை மட்டும் சொல்றீர்கள், அவருக்கு இருக்கிற புத்தியை பற்றி பார்த்தியா? முதல் தடங்களை எப்படி தாண்டினார், அடுத்த தடங்களை எப்படி சமாளிச்சார், மூணாவது தடங்களை எப்படி ஒழிச்சுட்டார், இந்த மூணையும் தெரிஞ்சுக்கோ, அதுதான் அவர் ராம காரியத்தில் வச்சிருக்கிற புத்தின்னு கொண்டாடிட்டு போறார். த்ரீன் கிரமானிவ விக்ரம்ய பலிவீர்ய ஹரோ ஹரிஹி சசாகரம் தானவ பன்னகாயுதம் பலேன விக்ரம்ய மகோர்மிமாலினம் நிபத்த தீரேச்ச மகோததேஸ்ததா ததர்ஷ லங்காம் அமராவதீமிவ. 3 தடங்கள் தாண்டி கிட்டக்க போக போக இந்திரனுடைய அமராவதி பிச்சை வாங்கணும். அந்த மாதிரி ஓஹோன்னு ஒரு க்ஷேத்திரம் கீழே கண்டப்பட்டது, லங்கையில் இனி இறங்கப் போகிறோம் அப்படின்னு முதல் சர்க்கத்தினுடைய ஆச்சரியமான அர்த்தம். இதிலேயே அவருடைய காரிய கௌசலம், அவருக்கு இருக்கிற காரிய சக்தியும் எவ்வளவு மதி நுட்பத்தோட செயல்பட்டார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இது ஒரு சரித்திரம் சொன்னேன். இன்னொரு அழகான இடம் பார்ப்போம். அங்கே போயிட்டார், எல்லா இடத்துலையும் தேடினார், சீத்தை சட்டென்று கிடைக்கவில்லை. கடைசியாக சீத்தை இடத்திலே பிரார்த்தித்து கொள்ள சீத்தையை பார்த்துட்டார். அசோகவனிகாங்கிற இடம், சின்ன குளம் இருந்தது, அழகான குளம், ஒரு சிம்ஷபான்னு ஒரு மரம். அந்த மரத்தினுடைய கீழே தான் சீத்தை இருந்தா. ஆனால் இவர் எதிரே பார்க்காத வண்ணம் நம்முடைய தலைமுடியாலேயே சுருக்கிட்டு கொண்டு பிராணஹத்தி ஆத்மஹத்தி பண்ணிப்போம், தற்கொலை பண்ணிப்போங்கிற முடிவுக்கு சீதை தள்ளப்பட்டாள். இவளை எப்படியாவது ரட்சித்தாகணும், இன்னும் 10 நிமிஷம் காலதாமதம் பண்ணா அவ உயிரை முடித்து கொள்வாள். என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறார். நாம இருந்தால் என்ன பண்ணுவோம்? இவரோ ஒரு மரக்கிளையில ஒதுங்கி இருக்கார், பார்க்கறது ஒரு பொது பெண்ணு சீதையை, இவ தான் சீதைன்னு ஓரளவு அங்க அடையாளங்களை கொண்டும் அவர் ரொம்ப கிருஷமாக இழைச்சி போயிருந்தா. 9 மாதம் முடிஞ்சு போச்சே, ரொம்ப இழைச்சிருந்திருக்கா. ஒரே ஒரு தலை பின்னல் தான் இருந்துதான், 3 பின்னல் இருக்கணுமா. கங்கா யமுனா சரஸ்வதி 3 பின்னலைத்தான் பிரயாகராஜ் திரிவேணி சங்கமம்னு சொல்கிறோம். அது மகாலட்சுமியினுடைய தலையில் இருக்கிற 3 பின்னல். அதனால் சீதைக்கும் எப்பவும் 3 பின்னல். ஆனால் காட்டில் சிறைப்பட்டு இருந்தபடியால் அசோகவனம்ங்கிறதுனால ஒத்த பின்னலோடு இருந்தாலாம். அதெல்லாம் பார்த்தவர் இவ தான் சீதையா இருக்கணும், அழுக்கடைந்த முகத்தோட இருக்கா, ராஜகுலத்துக்கு இருக்கிற அடையாளம் இருக்கு, ராமன் சொன்ன அடையாளங்கள்லாம் இருக்கு, சீதைன்னு முடிவு பண்ணிட்டார். நாம இருந்தால் விறுவிறுன்னு போய் பேசிட்டு வந்துடுவோம் சார், வந்த காரியத்தை ஒழுங்காக பார்ப்போம் அப்படின்னு நினச்சி நேராக போவோம். போனால் குரங்கு ரூபத்தோட போகிறதா, மனுஷ ரூபத்தோட போகிறதா, போகிறதா போகாமல் இருக்கிறதா, இல்லை பார்த்துட்டோம் வந்த காரியம் முடிஞ்சது திரும்பி போய் ராமனிடத்துல சொல்லலாமா என்னான்னு படு வேகமாக யோசிக்கிறார். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எதை பண்ணலான்னு முடிவெடுக்கிறதுக்குள்ளே அவர் உயிரே விட்டாலும் விட்டுடுவாள், அதுவும் நிலைமையாகலாம். என்னென்ன மாதிரி அவர் சிந்திக்கிறார்னு இந்த ஸ்லோகம் சொல்றது. ஹனுமானபி விக்ராந்தா சர்வம் சுஷ்ராவ தத்வதா சீதாயாஸ் திரிஜட்டாயாச்ச ராட்சசீனாம் ச தர்ஜிதாம். திரிஜட்டையை பார்த்தார், சீதையை பார்த்தார், மற்ற ராட்சசிகளெல்லாம் தொந்தரவு பண்றதையும் பார்த்துட்டார். யாம் கபீனாம் சஹசிராணி சுபகுன்யயுதானிச்ச, ஆயிரம் ஆயிரமான குரங்குகள், 10,000 குரங்குகள் யாரை தேடி தேடி தவிச்சுட்டு இருக்கமோ அந்த தேடுதலெல்லாம் இந்த சீதையை குறித்து தான் புரிஞ்சுனுட்டேன். எந்த ராமன் தூக்கம் இல்லாமல் உணவில்லாமல் தவிக்கிறானோ அது இந்த சீதையை குறித்து தான் புரிஞ்சுனுட்டேன். பார்த்துட்டோம், இனிமே அவளை பத்தின செய்தியை எப்படி எடுத்துன்னு போகலான்னு யோசித்தார். எதிஹ்யகம் சதீமேனாம் சோப உபகத சேதனாம் அனாஸ்வாஸ்ய கமிஷ்யாமி தோஷவத்து கமனம் பவேத். ஒவ்வொன்றையும் நன்னா கேட்டுங்கோ, இத்தனை வம்பு இருக்குன்னே இதை பார்த்தா தான் புரியுது. அவர் முதலில் பார்த்துட்டோம், விஷயத்தை தெரிஞ்சுட்டோம், திரும்பி போயிடலாம்னு யோசிக்கிறார். அப்படின்னா இவ்வளவு தீனமாக இருக்கிற ஒரு பெண்ணு ஒரு தனியாக அவளை விட்டுட்டு போயிட்டால் அது தர்மமே இல்லையே. ஒரு பெண்ணு துன்பப்பட்டு இருக்காள்னால் ஆமாம் அவள் பட்டுக்கிட்டோம், நாம் போய் செய்தி சொல்லுவோன்னு போகலாமா? துன்பத்தில் இருக்கிற பெண்ணை நம்ம உடனே விடுவிச்சாகணுமே, ஆகவே நான் போய்த்தான் ஆகணும், திரும்பி போக முடியாது. இதுதான் முதல் எண்ணம். இவளை இப்படியே விட்டு விட்டால் ராமபத்னியை இப்படி விட்டோங்கிற குற்றம், ஒரு அபலையான பெண்ணை காப்பாற்றாம விட்டுட்டோங்கிறது குற்றம். இது சக்தி இல்லாதவன் போனா கூட ஒத்துப்பா, நாம் போனா தர்மசாஸ்திரம் ஒத்துக்காது. சக்தி இருக்கிறவராச்சே, சக்தி இல்லாதவன் என்னையே ஒருத்தன் வெட்டிடுவான்னா நான் என்ன செய்ய முடியும்? அப்படி இல்லைன்னா சக்தி இருக்கா, எதிர்த்துத்தான் ஆகணும். அதனால நான் போயிட முடியாது, இந்த பெண்ணை காப்பாற்றி ஆகணும்னு முதல்ல நினச்சிக்கிறார். சரி நேராக போகலாமேன்னால், இல்லை இல்லை நான் இந்த செய்தியை எடுத்துன்னு ராமன்ட்ட திரும்பி போகணும், போய் என்ன சொல்லலாம்? இவளை நான் பார்த்தேன், ஆனால் கிட்டக்க போல, ராமா அவளை கண்டது உண்மை, இதுதான் சீத்தேன்னு சொல்லிடலாமான்னால் அது எப்படி ராமன் ஒத்துக்கவே மாட்டார். நீ விட்டுட்டு வந்தியான்னு ரொம்ப வருத்தப்படுவார். ராமஸ்து எதி பிரிச்சேன்மான் கிம்மாம் சீதாப்ரவீத் வச்சா கிமஹம் தம் பிரதிப்ரூயாம் அசம்பாஷ்ய சுமத்தியமாம். சீதையினிடத்துல ஒரு வார்த்தை பேசாம நான் திரும்பி போய் என் சீத ஹனுமானே என்ன சொன்னாள்னு ராமன் கேட்டா என்ன சொல்லுவேன்?